வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ரோஹிணி நட்சத்திரத்தின் தன்மைகள் மற்றும் பரிகார கோவில் தலம் பார்க்கலாம். இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரவங்க வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கம்பீரமாக இருப்பாங்க. ரொம்ப வந்து ஊர் சுற்றணும் அப்படின்ற அந்த மாதிரி ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். அதாவது ஒவ்வொரு ஊராக சுற்றி பார்க்கணும் அந்த மாதிரி ஒரு இயல்பான எண்ணம் இருக்கும். மேலும் கல்வி கற்றவங்களுடைய நட்பு வந்து ரொம்ப விரும்புவாங்க. ஆச்சாரியங்களில் மிகுந்த நம்பிக்கை உடையவங்க. கலைகளில் அதிக ஈடுபாடு இருக்கும். மேலும் இவங்க வந்து ப பரிகார தலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள். இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா திருப்பாடகம் ஸ்ரீ காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயில் எதிரில் உள்ள சாலையில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த தலத்தில் கிருஷ்ணர் வந்து இருபத்தைந்து அடி உயரத்தில் அமர்ந்த கோலத்தில் உள்ளார். இந்த கிருஷ்ணர் வந்து இத்தலத்தில் தன் பாதங்களை பூமியில் அழுத்தி விஸ்வபாத யோக சக்திகளை கொண்டு அருளும் தலம் என்பது மிகவும் சிறப்பு. இவர் வந்து பாண்டவர்களுக்கு தூதராக சென்றதனால் இவர் வந்து ஸ்ரீ பாண்டவ தூத பெருமாள் அப்படின்னு இந்த கோவிலில் வந்து இந்த பெயர் அருள்பாலிக்கிறார். இவர் யார் வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரவங்க வந்து இந்த கோவிலில் வந்து அஷ்டமி திதியிலோ அல்லது புதன்கிழமையோ சனிக்கிழமையோ இல்லை ரோஹிணி நட்சத்திரத்தில் அன்றோ எட்டாம் தேதியிலோ வந்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவிலில் ஒரு அங்க பிரதர்ஷனமோ இல்லை அடி பிரதர்ஷனமோ அவங்க வந்து செஞ்சாங்கன்னா அவங்களுடைய உடம்புல உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் அங்க நாடிகளும் செயல்பட்டு அவங்களுடைய சோதனைகளும் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கை. மேலும் ரோஹிணி நட்சத்திரம் வந்து இந்த இந்த பெருமாளை வழிபட்டு தான் அவங்க வந்து சந்திரனை மனம் முடித்தார் அப்படிங்கிறது பெரிய ஒரு நம்பிக்கை. அதனால் டெய்லி வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரம் வந்து ஒரு சூட்சும வடிவில் வந்து இங்கே வந்து இந்த பெருமாளை வழிபடுவதாக ஒரு ஐதீகம், ஒரு நம்பிக்கை. இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரவங்களுடைய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்க கல்வியில் சிறந்த மதிப்பெண் பெறணும் அப்படின்னா பகவத்கீதை வந்து யாருக்குனாலும் வாங்கி கொடுங்க, தானம் பண்ணுங்க, அல்லது பகவத்கீதை வந்து கேளுங்க, சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதே மாதிரி அந்த பகவத்கீதை உபதேசம் கேட்டாலும் சிறந்த பரிகாரம். மேலும் தொழிலில் சிறப்பு பெறணும் அப்படின்னா நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பசுவுக்கு ஏதாவது ஒரு ஒரு புல்லோ இல்லை ஏதோ ஒரு ஒரு கீரையோ இல்லை ஏதோ ஒரு உணவு வந்து தானம் கொடுங்க தொடர்ந்து. அது வந்து அவங்க தொழிலில் வந்து மேம்படும். மேலும் வெண்ணெய், பால், நீர், மோர் தானம் கொடுங்க. மேலும் பீர்க்கங்காய் உணவில் சேர்த்துக்கோங்க, அதுவுமே தானம் கொடுங்க, நல்லது.